நாள் இப்படி பண்றீங்க, உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு ஒரு நாள் இது நடந்தா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? இதான் கேக்குறேன்.
மச்சான், நான் போட்ட அதெல்லாம் வந்து இல்லீகலாக சொல்ல முடியாதுதான்.
அப்படியா? அந்த அளவுக்கு?
இல்லை ப்ரோ, நீ இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாத பொண்ணு எப்படி வேணா இருந்துக்கலாம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. என்கிட்ட வந்துட்ட பேர் எனக்குன்னு இருக்கணும். ஏன்னா நான் உனக்குன்னு உண்மையாக தானே இருக்கேன், நீ எனக்குன்னு.
தப்பு ஓப்பனாக சொல்ல போனா நீ போயிட்ட, நீ அப்படி இருந்தா போயிருக்கவே கூடாது. நீ வந்து கரண்ட்லேயே இருந்திருக்கணும். நீ வேணாம்னு சொல்லிட்டு நீ போயிட்ட, திருப்பி நீ வர்றது வந்து சரி கிடையாது.
கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்குவாங்களான்னு நமக்கு தெரியல. பட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்ம அந்த விஷயத்துல வீக்கா இருக்கணும். அவங்க கொடுத்த ஒரு அன்பை வந்து நம்ம தரலன்னு அர்த்தம்.
தரலண்ணா. இல்ல இல்ல நான் அப்படி கேட்கல. நான் என்ன கேட்கறேன்னா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் அவன் பிரசன்ட் ஆகுறான் இல்லையா? ஸோ எதுக்காக அவன் பிரசன்ட் ஆகுறான்?
ஓகே
ஸோ இப்போ நீங்க வந்து அவனோட இது வந்து முடிஞ்சிருச்சு ஆக்சுவலா. லவ் பண்ணி பிரேக்கப் பண்ணிட்டான்.
ஓகே ஆ
நீங்க இப்போ வந்து ட்ரூவா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்கிறப்ப அந்த பொண்ணுகிட்ட வந்து மறுபடியும் பிரசன்ட் ஆகுறான். அதை வந்து எப்படி பார்ப்பீங்க?
ப்ரெசென்ட் ஆகிறனா ஏதோ தேவைக்காக தான் மறுபடியும் ப்ரெசென்ட் ஆகிறேன் நான் பார்ப்பேன்.
ஓகே. அதுக்கு வந்து நீங்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லுவீங்க. இல்ல அதெல்லாம் முடியாது, அவன் ஃப்ரெண்டா தான் என் கூட பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது.
ஓகே,
அதை எப்படி பாப்ப அதை எப்படி எடுத்துப்பீங்க நீங்க?
எடுத்துப்பீங்கன்னா ஏன்னா ஒன்ஸ் நம்மளை விட்டுட்டு அந்த பொண்ணுக்கு புரிய வைப்பேன் ஃபர்ஸ்ட்.
ஓகே
because ஒன்று நம்மள முன்னாடி இருக்கும்போது ஏமாத்திட்டு போயிட்டான்.
ஓகே.
ஏமாத்திட்டு போன என்ன ரீசன் கண்டிப்பாக அந்த பொண்ணு நம்மள்ட்ட சொல்லியிருக்கும். ஸோ அது சொல்லியிருக்கும் போது நம்ம மறுபடியும் அவன் இந்த தேவைக்காக தான் வரான்னு நமக்கு தெரியும். ஏன்னா பை பசங்க சைக்காலஜி பசங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் புரிய வைப்பேன். புரிய வச்சு அப்படி இதாகலைன்னா உங்களுக்கு என்ன இதாக தோணுதோ
அதாவது வேணாம் பரவாயில்ல அப்படி அவங்க வந்து என்னால முடியாது.
Because நம்ம கம்பல் பண்ணக்கூடாது ப்ரோ. பிஃபோர் மேரேஜுக்கு அப்புறம் நமக்கு எது நடந்தாலும் நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா.
லைஃப்ல ஒரு நான் ஒரு விஷயத்தை என் ஃப்ரெண்ட்ல அடிபட்டிருக்கான், அதனால என் ஃப்ரெண்டு எமோஷனல் இறந்து போயிருக்கான். ஸோ அந்த விஷயத்துல நான் அனுபவப்பட்டிருக்கேன்.
Okay okay.
Once வந்து அவங்களுக்கு அக்செப்டபிள் அப்படின்னா நம்ம கூட இருக்கலாம். அக்செப்ட் இல்லைன்னு சொன்னா அடுத்த நொடி நம்ம விலகிடணும்.
ஆக்சுவலா உங்களுக்கு ஆல்ரெடி பிரேக்கப் ஆயிருக்கு.
ம்.
ஓகேங்களா? அந்த பொண்ணுக்கு பிரேக்கப் ஆயிருக்கு. பட் ஆனா நீங்க இப்ப ட்ரூவா லவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு அந்த பாஸ்ட் ஒருத்தன் இருப்பான் பாத்தீங்களா?
ஆமா.
இப்ப நீங்க ட்ரூவா இருக்கிறப்போ பிரசன்ட்ல வரான்.
ம்.
ஸோ என்ன பண்ணுவீங்க?
அவ விருப்பம் தான் ப்ரோ.
அவங்க அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் குடுத்தாங்கன்னா கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்கும்.
ஓகே.
நம்ம இப்ப ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம். அவங்க கூட பேசினா நமக்கு கொஞ்சம் பொசசிவா தானே இருக்கும்.
ஆமா கண்டிப்பா.
அதனால கொஞ்சம் பொசசிவா தான் இருக்கும்.
அதை எப்படி ஏத்துப்பீங்க? அதை எப்படி அவங்க கிட்ட சொல்லுவீங்க?
ஸ்ட்ரைட்டா ஓப்பன் வேர்ட்ஸா சொல்ல வேண்டியதுதான். நம்ம காட்டுற பொசசிவ்னஸ் எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல. அப்படியே ஓப்பனா சொல்லிடுவேன்.
சரி ஓகே. இப்ப வந்து நீங்க சொல்லிடுறீங்க எனக்கு வந்து இந்த விஷயம் பிடிக்கல, இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட. ஸோ அப்படின்னு அதெல்லாம் நீ சொல்லாத, நாங்க ஃப்ரெண்ட்லியா தான் பேசுறோம், ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப எப்படி ஏத்துப்பீங்க அதை?
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
கஷ்டமா. என்ன பண்ணுவீங்க அந்த சுச்சுவேஷன்ல?
சிச்சுவேஷன்ல அவங்க லைஃப்ல எப்படி என்ட்ரி ஆகுறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஓகே.
ஃப்ரெண்டாவா இல்ல எல்லாருக்கும் ஒரு பாஸ்ட் இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பா.
அவங்கள ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறது தப்பு இல்ல. அதுக்கு மீறி போனா கொஞ்சம் இதுவா தான் இருக்கும்.
இல்ல நான்
ப்ளஸ் அவ போயிட்டு அவ்வளோதான் பாஸ்ட். இப்போ கரண்ட்ல இருக்கிற நான் தான் இருக்கணும். அவங்க வரது வந்து தப்பு. ஓப்பனா சொல்ல போனா. ஆமா, அவங்க அவங்க- அவங்கள வந்து அவன் ஏமாத்திருந்தானா நான் விட்டுட்டு போயிடுவேன்.
இப்போ வந்து நீங்க சொல்றீங்க எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல, ஆஹ் அவங்க கூட பேசுறது வேணாம், விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இல்ல நாங்க ஃப்ரெண்ட்ஸா தானே பேசுவோம், இதனால உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் கேக்குறாரு.
பேசலாம், லிமிட் லிமிட்டா இருந்தா தப்பு இல்லை.
ஓகே, லிமிட்டா.
லிமிட்டா இருந்துக்கணும். எனக்கு தான் ஃபர்ஸ்ட் நீ வந்து இது கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். லிமிட்டா பேசினா தப்பு இல்லை, பேசலாம்.
இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, என்னோட ஃபர்ஸ்ட் லவ் அது, ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு போகுது.
ஓகே, பை பை சொல்லிட்டு வந்துருவேன், அவ்வளோதான்.
பிரேக்கப் பண்ணிடுவீங்களா உடனே?
கண்டிப்பா. அவங்க பாஸ்ட்ல போயிட்டாங்க, அவங்க திருப்பி நீ அவங்கள வந்து உள்ள கூட்டு வரக்கூடாது. யாராவது ஒருத்தர் தான் கண்டிப்பா உனக்கு இருக்கணும். ஒண்ணு நான் இல்லைன்னா அந்த பொண்ணு, இல்லைன்னா அவ்வளோதான், பாய் பாய் சொல்லிட்டு தான் வரணும்.
இல்லைன்னா
எட்டி கூட போட்டுடலாம் ப்ரோ, அந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்படி அந்த அளவுக்கு?
இல்லை ப்ரோ, நீ இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாத பொண்ணு எப்படி நான் இருந்துக்கலாம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. என்கிட்ட வந்துட்டு பேர் எனக்குன்னு இருக்கணும். ஏன்னா நான் உனக்குன்னு உண்மையாக தானே இருக்கேன், நீ எனக்குன்னு இருந்து தான் ஆகணும்.
அவங்க என்ன நீங்க இந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியா தானே பழகுறோம், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி.
அப்போ எதுக்கு நடுவில் நான் நீ ஃப்ரெண்ட்லியாக பண்ணுக்கோ பழகலாமே. நானும் அப்போ ஒரு பொண்ணை ஃப்ரெண்ட்லியாக பழகுனா நீ ஒத்துப்பியா என் எக்ஸோட?
சரி, இப்போ வந்து நீங்க சொல்றீங்க எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல, விட்டுரு, ஆஹ் இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை வார்னிங் கொடுக்குறீங்க. என்னால அதெல்லாம் முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், நான் ஃப்ரெண்டாக தானே பழகுறேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க.
அவ்வளோதான், டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது.
டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு போயிருவீங்க.
அவ்வளோதான்.
ஆஹ் உங்களை திருத்தணும் மாத்தணும் அப்படின்ற ஒரு
சொல்லி தான் ப்ரோ பார்க்க முடியும். சொல்லி புரிய வைக்கலன்னா என்ன பண்ண முடியும்?
சரி, ஓகே. இந்த மாதிரி ப்ரெசென்ட்ல வராங்கல்ல, பாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்குலாம் என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம். அவங்களுக்கெல்லாமா ஒரு தடவை அவங்க இந்த லைஃப் வேணான்ட்டு போக போகுது, நீ வேற லைஃப் தேடின்னு போனால் அந்த லைஃப்லேயே இருந்துடணும். மற்றவங்க லைஃப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
ஏன் அந்த மாதிரி வரானுங்க ஃபர்ஸ்ட்? என்ன ரீசனுக்காக? ஆக்சுவலாக அவங்க இன்னொருத்தவங்கள ட்ரூவா லவ் பண்றாங்கன்னு தெரியுது, பிரேக்கப் பண்ணிட்ட நீ, ஸோ உனக்கு என்ன வேலை அங்கே அதுக்கப்புறம்?
ஆமாம். இல்லையா ப்ரோ, அவங்கள தான் கேட்கணும். சில பேர் வந்து எப்படி சொல்ல, ஒரு ஓப்பனாக பேச முடியாது இந்த டைமில். சில பேருக்கு வேற ஒரு விஷயமா இருக்கும், சில பேர் வேற ஒரு தாட்டில் பேசுவாங்க.
அப்ப அதை எப்படி பார்ப்பீங்க?
ஒரு ஃப்ரெண்டாக தான் ப்ரோ பார்ப்பேன். ஏன்னா ஒரு பிரேக்கப்போட வலி நம்ம வந்துட்டு பட்டா அதோட வலி தெரியும். அதனால
இல்ல இல்ல, அந்த பொண்ணுக்கு வந்து பாஸ்ட் இருக்காங்க ப்ரோ. அவங்க வந்து பிரசன்ட்ல வந்து அந்த பொண்ணு கூட வந்து ஃப்ரெண்ட்லியா வந்து பேசுறாங்க. ஸோ இப்போ நீங்க ட்ரூவா லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அதை எப்படி ஏத்- ஏத்துப்பீங்கன்னு கேக்குறேன்.
அதான்.
ஆல்ரெடி அவன் லவ் பண்ணிட்டு இருக்கான்.
ஃப்ரெண்டாக தான் ப்ரோ ஏற்றுப்பேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரச்சனை. அதெல்லாம் ஜாலியாக பேசுகிறானா ஜாலியாக பேசுகிறோம். அதெல்லாம் ஒண்ணும் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம்.
அதெல்லாம் உங்களுக்கு அதனால எந்த ப்ராப்ளமே ஸோ அவங்க இப்போ பிரசன்ட் ஆகுறாங்களா, என்ன ரீசனுக்காக பிரசன்ட் ஆகுறாங்க? ஆக்சுவலாக அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு எல்லாமே. ஸோ நீங்க இன்னொரு லவ், இன்னொரு லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்படின்ற
ப்ரோ, எதான் உண்மையாக லவ் பண்ணால் வந்துட்டு ப்ரெஸ் வந்து தான் ப்ரோ போகணும். என்னதான் அவங்க விட்டு போனாலும் அவங்கள நம்ம மறக்கக்கூடாது. நம்ம மனசில் ஞாபகம் வச்சுன்னு தான் இருக்கணும். இப்போ விட்டு போகிறாங்க, அவங்க விட்டு போயிட்டாங்க, இப்போ வேற ஒரு பையனை லவ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம வந்துட்டு லவ் பண்ணோம் இருந்தாலும் மறக்கக்கூடாது. கூடவே இருந்துட்டு தான் பா முடிஞ்ச வரையும் நம்ம வந்துட்டு அவங்கள மறக்காம ஒரு வாட்டியாக போய் பார்க்கணும் ப்ரோ.
ம்.
ஸோ அப்போ
லைஃப்ல ஒரு நான் ஒரு விஷயத்தை என் ஃப்ரெண்ட்ல அடிபட்டிருக்கான், அதனால என் ஃப்ரெண்டு எமோஷனலி இறந்து போயிருக்கான். ஸோ அந்த விஷயத்துல நான் அனுபவப்பட்டிருக்கேன்.
ஓகே ஓகே
ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு அக்செப்டபிள் அப்படின்னா நம்ம கூட இருக்கலாம். அக்செப்ட் இல்லைன்னு சொன்னா அடுத்த நொடி நம்ம விலகிடணும்.
விலகிடும்.
Because அந்த ஒரு ஃபீல் என் ஃப்ரெண்டுக்கு நடந்த சொல்றேன். லவ் பண்ணிட்டு இருந்தான். லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து இவங்க ஒன்றா தான் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
திடீர்னு வந்து சம் ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா, அவனோட க்ரஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாய் ஃப்ரெண்ட், பாய் பெஸ்டி உள்ள வந்தான். ஓகேவா?
ஆ.
பாய் பெஸ்டி உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவங்க க்ளோஸ் ஆன அப்புறம் இ- இவங்க சொல்லிக்கிறத ஷேரிங்ஸ் பண்ணிக்கிறது கம்மியாயிடுச்சு.
ஓகே.
ஸோ அது அவனுக்கு ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. சொன்னா அவள்கிட்ட போய் டேரெக்டாக சொன்னான். அக்செப்ட் பண்ணிக்கலாம், எல்லாம் எனக்கு அவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போனான். அப்படியே போயிட்டான். அந்த பொண்ணு இன்னொரு பையனை பார்த்து போயிருச்சு. இவன் மேலே போயிட்டான்.
ஓ, அந்த பொண்ணு வேணாம்னு சொன்னதுக்காக அப்படி சூசைட்டே.
அவன் சூசைட் ஆக்சுவலி அவன் அந்த மாதிரி பையன் கிடையாது. பட் அவனை கொண்டு போயிடுச்சு அந்த லெவல்ல.
ஓகே.
அவன் உண்மையா இருந்த காரணம் ஒரு ரீசன் தான்.
அந்த உண்மையா இருந்ததுனால ஆக்சுவலா அதை தாண்டி எவ்வளவு விஷயம்லாம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம்
நாங்க நிறைய விஷயம் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நான் கொண்டு மாத்தணும் தான் ப்ரோ. மறுபடியும் அந்த பொண்ணு வந்து இது பண்ணிட்டாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்?
அந்த பொண்ணுன்ற அந்த ஒரு தாட்டை வந்து மாற்ற முடியவே இல்லை யாராலையுமே.
மாத்த முடியாது இல்ல. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நம்ம எப்படி அஹ், நமக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு இல்லை, எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தான் முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தா மாத்த முடியும். அவன் எங்களை விட்டு வெளியே வெளியில போயிட்டான்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பிரசன்ன பிரசன்ன வராங்க பாத்தீங்களா, அந்த பர்சனுக்குலாம் என்ன சொல்ல வருவீங்க?
நீங்க ஒரு நாள் அஹ், இப்படி பண்றீங்க, உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு ஒரு நாள் இது நடந்தா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? இதான் நீங்க.